அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். ஆண்டவர் தெரிஞ்ச பிள்ளைங்க சத்தியத்துக்காக வாழணும். ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி வாழுகிறவன் எரிகிற நரகத்துக்கு பாத்திரவானா இருக்கிறான். ஆமென். இருக்கீங்களா? யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்க கூடாது. எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறார். கர்த்தருடைய கண்களை மறைக்க முடியாது. கட்டின மனைவிக்கு துரோகம் பண்ணோம் நரகம். கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணோம் நரகம். பெத்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணோம் நரகம். தன் மனைவி அல்லாத வேற ஒருத்தியோட ஐக்கியமா இருந்தா நரகம். தன் புருஷன் அல்லாத வேற ஒருத்தனோட ஐக்கியமா இருந்தா நரகம். ஆமென். இந்த பிசிஏ சர்ச்சுக்கு வந்து சத்தியத்தின்படி வாழாம இருந்தா நரகம். நரகத்துக்கு போகணுமா பரலோகத்துக்கு வரணுமா? சத்தியத்தை சொல்ல வேண்டியது என்னுடைய வேலை. கேட்கறதும் கேட்காத உங்களுடைய வேலை. ஆக இந்த உலகம் தான் பெருசு நம்பி போனீங்கன்னா நரகத்துக்கு போகுது. சுமக்கிற ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டு எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார், என்னுடைய அக்கிரமங்களை அவர் சுமந்தார், இனி அக்கிரத்து அக்கிரமத்தின் பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து வாழ்ந்தால் நித்தியத்தில் ஆண்டவரோடு கூட இருக்கலாம். அல்லேலூயா.